அழகான ஊருக்குள்ளே கார்த்திகை மாதத்திலே அமாவாசை பூஜையிலே இந்த ஜலகண்டாபுரத்திலே எல்லை காட்டு முனியப்பன் அமர்ந்திருக்க கோடான கோடி கோவிலம்மா, அந்த கோவிலுக்கு ஒரு பூசையம்மா. கற்பூரம் ஊதுவத்தி தீபாரண நெய் விளக்கு எரியுது, பாலால தேனால் அபிஷேகம் செய்து ஆயோ. சாமி ஆட்டமாட பாட்டமேடைய முன்னடியா முன்னடியா பேர் சொல்ல மண்டியிட்டு மரங்கால வரும்போது என் சாமி ஆடுதுங்கு கூப்பிட்ட நேரமெல்லாம் குரல் கொடுக்க வந்திடுவான். என் சாமி ஆடுதடா. சந்தனம் குங்குமம் ஜவ்வாத வாசனை கருணாக வடிவம் கொண்டு ஆடி வர ஜடாதரனை திருவிளக்கு ஒளியிலே தெரியுதட உன் தேகம் முகமெல்லாம் சிவசிவக்க முண்டக கண்ணை என்று அரகோண காட்டுக்குள்ளே ஆடி வர திருவேவன் தீபத்திலே ஒருவிலே தெரியுது என்று அரகோண காட்டுக்குள்ளே தீபசுடர் ஏந்திக்கிட்டு ஆடி வரா எல்லை காட்டு முனி என்று முனி போல கருணாக வடிவம் கொண்டு ஜடாமுனி ராமுனி வாமுனி செம்முனி கலி கண்ணா வேஷமெல்லாம் வேதமுனி நாதமுனி கும்பமுனி மச்சமுனி சாத்தமுனி வேதமுனி சொல்லிடவே ஐயனே துதித்து வந்த நேரமெல்லாம் துயர் உடைக்க வேணும் ஐயா. மதித்து வந்த நேரமெல்லாம் வரங்கொடுக்க வரங்கொடுக்க வந்திடுவாய். அருளாய் ஒளியாய் தீப உசுராய் ஒளியாய் உண்மையாய் இருந்து வந்த என்ன கண்டெடுத்த காண தீபருளே திருவிருளே ஆடிவர் அருளே தீப ஒளியிலே அடங்காத ஆட்டமெல்லாம் ஆடிவர சங்கவதார பூமியிலே கற்பூர தீபாரண உனக்கு நெய் விளக்கு ஏற்றி வைத்து திருநாம சூட்டிக்கிட்டு கர்ஜனை ஒன்றை கண்டு கொண்டு கலையாம வெள்ள குதிரையேறி ஆடி வர்ற கம்பீரமா வெள்ளி ஒரு குடியேற விச்சரவ கையிலேந்தி விளையாட வந்த நாகம் கொண்டு கச்ச வெட்டி கட்டி கருணாக வடிவம் கொண்டு வாராண்ட ஜடாமுனி எப்பேற்பட்ட வினைகள் இருந்தாலும் தீராத வினைகள் இருந்தால் ஒரு மனமா நின்று ஒன்று கூடி திருநாம சூட்டிக்கிட்டு ஆடி வர்ற ஜடாமுனி என்று ஆண்டு ஆண்டு காலமா உன்னை நம்பினா ஓடோடி வந்தோம் ஐயா. உச்சரிக்கு பூமியிலே உச்சரிக்கு மந்திரத்திலே திருநாம சூட்டிக்கிட்டு மந்திரமோ தந்திரமோ சொலிக்கிறையா உன்முகத்திலே அடங்காத பிடாரி எல்லாம் ஆட்டி வைத்த சைத்தானோ மோகினி கொல்லிவாய் பிசாசி எத்தனைக்கு முழுமலுக்கு ஆடி வர திருநாம சூட்டி கட்டி கடங்காத மோகினி பிசாசி ரத்தன நகரை காட்டேறியும் பூதகணங்களும் ஒன்று கூடி அரகோடு நீ கூடி திருமணமா வந்திருக்கும் எங்க குல சாமியே, சித்திருக்கு பூமியிலே விச்சருக்கு ஆண்டவனா, சிறுசிறுக்கு குரல் கொடுக்க வந்திருக்க கருநாகமே, என்னை காட்டு முனி என்ற யாருடா ஆட்டி வைக்கும் ஆடவலு சாமியடா. காட்டு வழி கண்டோலு கடவுளை கேட்கும் முன்னே கையிலோ வீச்சரவை ஏந்திக்கிட்டு சாட்டுவல் கையில் பிடித்து நாதமும் வேதமும் உன்னையே பலிக்குதே திருநாம சுட்டிக்கிட்டு அதிரமும் பூமி உதிரமும் கழுத்திலே தெரியுது நாகமே திருந்தனுக்கு பூமியிலே ஒரு மனமா என்று நீ உத்தமனா பேர் கொண்டார். செத்திரும் சதிவாகும் மத்திரும் மதிவாகும் கண்டும் கழுத்துமே திரிசூல ஜடாதரா திருநாம ஏற்றிக்கிட்டு உத்தராட்சி கழுத்தேந்தி ஐயனே கருவருவ வரும் கொண்டு ஆடி வர திருடும் கொண்டு காட்டெடுத்து நீட்டெடுத்து வந்தெடுத்து அடியெடுத்து முட்டியில மண்டியிட்டு முழங்கால் தேசமில்லா புட்டின் கொலையாம குலங்காக்க வேணும் ஐயா, கொண்ட பூ வாடாம குலங்காக்க வேணும் ஐயா. இரு உன் தேகம் ஆழாத தேசமில்லா கருமாக வேகம் கொண்டு கட்டழகம் பேரழகனோ வில்லுக்கு ஒரு விசை என்று வில்லுக்கு ஒரு விசை என்று அதே பீமா நகுல சகதேவா ஒன்று கூடி ஐவர பாண்டவர்களும் கரண மகராஜன ஒன்று கூடி அது ஒரு பாஞ்சாலையும் மகாபார பூமியிலே புத்திருக்கும் இந்திருக்கும் வனம் போல காட்டெல்லாம் வந்திருக்க புத்துக்குள்ள வனம் போல குணம் போல புத்துக்குள்ள வடிவாகி 60 அடி புத்துக்குள்ள 70 அடி நாகம் கொண்டு அந்த 70 அடி நாகமோ ஜடாமுனை கழுத்திலே உச்சரிக்கு பூமியிலே கச்ச கட்டி வந்தவன்டா. ஏ ஜடாதரா, உச்சரிக்கு பூமியிலே கச்ச கட்டி வந்தவன்டா. வரங்குடக்க வந்தவனே வாருமா வாருமா, எங்கேயும் கடகடக்கம் கல்லு முள்ளும் பாதையெல்லாம் இது என்று கண்டதுண்டு கடகால தேசமில்லா கண்ணிரண்டு சிவசிவக்க கருணாக வருவன் கொண்டு ஏரிக்கர ஓரத்தில் எங்க குல தெய்வமான புத்தாக வடிவெடுத்து புதற்குள்ள வந்து விண்டு காட்டுக்குள்ள நீ நடந்து கருணாக வட்டமிட்டு எதிரே நிற்கும் தீபாரணை எதிரே நிற்கும் பில்லி சூனியம் கட்டுக்கடங்காத கங்காதரனடா. அடியெடுத்து வந்த போது ஆட்டமும் பாட்டமும் உனக்குத்தானா? முட்ட முடியாத முட்டி வலி கண்டு விழ கனகால் எலும்பெல்லாம் கடிச்சின்னு முன்பவனே, முழங்கால் எலும்பெல்லாம் முடிச்சிட தின்ப வேண்டி கோழிமுட்ட கண்ணழகா கோடாரி பல்லழகா கொக்கரிச்சு வருகையிலே கோழைகளாக காவெடுத்து அங்கார ரூபம் கொண்டு அதிவேக ரூபத்திலே உச்சரிக்கும் கள்ளி முட்டி சாராய அவலி பொறி நான் படைத்தேன். ஏ கோவக்காரா, ஏ கோவக்காரா, வெள்ள நல்ல குதிரையேலே வாராண்ட அடியெடுத்து உச்சரவ கையிலேந்து விளையாட வாராண்டா. முட்டி மோதி தட்டி தடுமாறி தள்ளாட தள்ளாட நீ நடந்து உலகம் காக்க வந்த உத்தமனே, ஊரை காக்க வந்த சத்தியனே, இது என்ன சத்தியமோ? தீராத வினைகள் எல்லாம் சொல்வாக்கு தப்பாது, வரங்கொடுத்த பொய்யெல்லாம் வரங்கொடுத்த பொய்யாகாது. தப்பித்த காக்கந்த நாவுக்கு சொந்தக்காரன், அந்த நாவிலே சரஸ்வதியை குடியிருக்க நாயகனே அடகாமுடி நீ வருக. எள்ளு காட்டு முனி பழம் வாமுனி செம்முனி ஜடாமுனி வேதமுனி நாதமுனி கும்பமுனி மச்சமுனி சாட்டமுனியும் காட்டு எலும்பெல்லாம் சூறையாடி வருபவனே, மண்ட ஓட்டுக்கார மசங்கார சாம்பலிலே சாம்பல பூசி வந்த சண்டியனே, அந்த முலதார தேசமெல்லாம் சாம்பல பூச சண்டியனே, குறுகுறுக்கு மீசக்காரா கொக்கரிச்சு வருகையிலே, அரகருக்கு அருவா பார்வையிலே ஆட்டமாடி வருகையிலே, என்ன வேதமோ என்னமோ சாஸ்திரமோ கற்பூரம் எரியடா, கடுகளவு உனக்கு தானோ தீப ஒளி எரியடா. திருநாம சூட்டிக்கிட்டு அந்த தீப சுடரிலே திக்கு முக்காக அடி அடியாக வீர பம்பையிலே, அடியே வீர பம்பையிலே, வெண்கல பம்ப ஓசையிலே விதியுண்ட கண்டதுண்டோ? சொல்வாக்கு சொல்வாக்கு பம்பமணி ஓசையிலே உடுக்கு சத்தம் கேட்கும் முன்னே உபயவல்ல வருகையிலே உடுக்க ஒரு உரிமை தாளம் அடியெடுத்து வருகையிலே கேட்கிறடா உன் காதியிலே, எரிகிறடா உன் தேகத்திலே. தாலி ஒரு சிறகு கட்டி கற்பூர தீபாரணையும் வரி வரியா வேட்டி கட்டி வெள்ளாள குதிரை ஏறி ஒன்று கண்டு முட எப்படி வரா தெரியுமா? எப்படி வரா தெரியுமா? வெள்ள மெல்லா குதிரை ஏறி நல்ல குதிரை ஏறி வாரானா. நல்ல குதிரையிலே வாரானாடா, செடிவா கையிலேந்தி நல்ல குதிரையிலே வாரானாடா, போற தீபார உனக்கு தானோ, கரவ மீசக்கார உனக்கு தானோ.
அப்பா என்னோட என் குழந்தை அப்ப நாங்க கூட்டழைக்கும் போது என்னோட இடத்திலே வந்து அருள் புரியும் என் குழந்தை. அப்ப நான் முன்னோரு காலத்திலே முன்னூறு காலத்திலே நான் போக வாசம் எனக்கு வீசுது வீசுது.
சொல்லுமா. வரேன் வரேன், சோமநாதம் வந்துடுவேன்.
அப்பா
சொல்லுங்க சாமி.
அப்பா என்னோட என் குழந்தை எனக்கு அருள் புரியும். என்னை கூப்பிட்டு அழைச்சதுக்கு என் குழந்தைய கூப்பிடப்பா. அட நான் வீசேகாரம்மடா, நான் வெள்ளை குதிரை ஏறி நான் விளையாடி வரும்போது அப்பா 350 காலம் வழி எனக்கு சுருட்டு பூசையப்பா.
கூப்பிடாருமா சாமி. சொல்லுங்க சாமி.
அப்பா என்னோட பேரு அப்பா, நான் எனக்கு சுருட்டு பூசையப்பா, எனக்கு சுருட்டு பூசையப்பா.
சுருட்டு கொண்ட சாமி, சுருட்டு சுருட்டு.
அப்பா அந்த வெள்ளை குதிரையிலே நான் விளையாடி வரும்போது எனக்கு சலங்க சத்தத்திலே நான் வந்தனப்பா வந்தனப்பா எனக்கு கூட்டு அலைய என் குழந்தை.
கற்பூரம் இல்லையா?
எனக்கு சுருட்டு வாசம் எனக்கு வச்சு கூட்டு அலையப்பா.
திருப்பதி சென்று வந்தால் திருப்பம்.
பத்த வச்சிங்களாப்பா?
பாட நீ பாட்டியா நான் பாட்டா?
அதிர பூமியிலே ஜடாமுனி வேதாள தேசமெல்லாம் நாதவா முழகுதுன்னு
கண்மணி கேட்காங்க. அப்புறம் போய் வாங்கிக்கல, ஏன் போய் கொடுத்தேன்?
சாமியே உனை நாடி ஓடோடி வந்ததென்ன? அதிரும் பூமியிலே ஒளி ஒளிக்க தீப சுடரிலே கற்பூர தீபாரண ஊதுவத்தி உனக்கு பாலாரணையாக செய்து வந்தோமே.
இன்னுமாக்குறாங்க.
கையிலே வீச்சரு வகையிலேந்தி தண்டாயுதமேந்தி ஆடி வர வாகார சூத்திலே வாகை சூடி கச்ச வேட்டி கட்டிக்கிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு கார்மேக வண்ணம் கொண்டு ஐயா கொடி விசப்பாம்பினே கையிலேந்தி நீ ஆடி வர கழுத்திலேந்தி கருணாக வடிவ கொண்டு எண்ணம் அறியாத ஒன்னும் அறியாத உன் புகழை பாட வந்தேன், பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தேன்.
அந்த காசு இருக்கட்டும், நீங்கள் கொடுங்க. இன்னைக்கு இருக்கட்டும், நீங்கள் வந்து பழைய காசு எடுக்கணுமா? அதை கொடுங்க, இது இருக்கட்டும், நான் பேசிக்க போகிறேன், எதாக இருந்தாலும்.
உலகால பட்டி தொட்டு பரவ வேண்டும், உலகால பரவ வேண்டும், உன் புகழ தெரிய வேண்டும்.
இந்த 850 மேஸ்திரி
சத்திருக்கு மீளையிலே உச்சரிக்கு பூமியிலே வார்த்தை உன தப்பாது, சதர்மோக வார்த்தையிலே குறை சொல்ல பத்தாது, வாய் சொல்ல பத்தாது.
சரி, ஏதோ ஒன்று இருக்கிறது காசு என்னமோ ஒரு கணக்கில் ஒரு கணக்கு மொத்த கணக்கு போட்டு எவ்வளோ கணக்கு போட்டு சொல்கிறான்னு பார்த்துட்டு ஏதோ ஒரு காசு கொடு, ஒரு 1000 2,000 கொடுத்துட்டு கூட அப்புறம் தரேன், நான் கொண்டு தரேன்.
அதிரம் பூமியிலே ஒளிவெளிக்கு ஓசையிலே பம்பை நாதத்திலே பவனி வர ஓசையிலே என்னமும் அறியாத சாமினே ஓடி வர வேளையிலே சங்கு சவர் அவதார பூமியிலே சன்னாக வடிவெடுத்து சரணாக வடிவம் கொண்டு என் சாமி நீ ஆடி வருகையிலே ஊரோடி ஊரை காக்க வந்தவனோ என் சாமி.
அவனுக்கு கொடுத்து 750 ரூபா கணக்கு போட்டு 50 ரூபா கொடுத்து ஒரு நாளைக்கு 750. நீ கொடுத்த.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு உனக்கு தானோ, தானோ. தூக்கி வைக்கும் கால்களுக்கு உனக்கு தானோ, நம்ம பூசக்காரனே உனக்கு தானோ. மாட்டி வைக்கும் கால்களுக்கு உனக்கு தானோ, மல்லிகைப்பூ சாதனையோ உனக்கு தானோ. மாட்டி வைக்கும் கால்களுக்கு உனக்கு தானோ, மல்லிகைப்பூ வாசனையோ உனக்கு தானோ. நடநடையா உங்க பாதையெல்லாம் ஆடி வாரோ சாமி சாமி. ஊரு காக்க உமையவனே புரிந்தவனே சாமி சாமி. மாத்தி வைக்கும் மல்லிகைப்பூ மலருதே மறி கொழுந்து சாமி.